ஒரு திருமணம் ஸ்டார்ட் ஆகி அது முடிக்கிறதுக்குள்ள நிறைய விதமான ப்ராப்ளம்கள் வந்து ஃபேஸ் பண்றாங்க. இதுல தோஷமும் ஒன்று இருக்கு அப்படிங்கும் போது இன்னுமே பயப்படுறாங்க மக்கள். ஸோ அப்படி இருக்கும்போது இந்த செவ்வாய் தோஷத்தை பத்தி நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க சார்? இது ஜாதகத்துல எப்படி கண்டுபிடிக்கிறது?
இப்போ பஞ்சாங்கத்திலாம் பார்த்தீங்கன்னா அந்த திருமண பொருத்தம்னு பார்க்குறப்ப இப்போ பதினோரு வகையான பொருத்தம், பதினாறு வகையான பொருத்தம்லாம் பார்க்க சொல்லிட்டு இதுக்கு மேலே ஜாதக ரீதியாகவும் பொருத்தம் பார்க்கணும்னு அந்த காலத்திலே வச்சுருக்குறாங்க. ஏழாம் வீடு இப்போ மேசம், அங்கே வந்து செவ்வாய் இருக்கலாமா? ரிஷபம், அங்கே வந்து செவ்வாய் இருக்கலாமான்னு ஒரு கான்செப்ட் இருக்குது. அப்படி பார்க்குறப்ப மேசம் ஏழாம் இடம் வந்திருக்கு, அங்கே வந்து செவ்வாய் இருக்கக்கூடாது. என்ன சார் ஆட்சி வீடு தானே, அவர் தானே அந்த இயக்கிறவர், அங்கே இருந்தால் நல்லது தானேன்ற மாதிரி நினைக்க வேண்டாம். இன்றைக்கி வந்து பெண்களும் வேலைக்கு போகிறதுனால அவங்களும் அடிப்படை நம்ம சம்பாதிச்சா போதும், இது நம்ம வந்து வாழ்க்கையில் ஜெயிச்சிடலாம்ன்ற மாதிரி ஒரு இது இருக்குது. அந்த விட்டு கொடுத்து போகிற தன்மைன்றது கொஞ்சம் கம்மியாக இருக்குது. இந்த பையங்கள்கிட்டையும் அந்த ஈகோ ஒன்று இருக்குது. யாராவது ஒரு ஆள் விட்டு கொடுத்து போகணும். அது நடைமுறை கலாச்சாரம் அப்படி இருந்தால் கூட ஜாதக ரீதியாகவும் நம்ம அதை பார்க்கணும்.
தோஷம் இருக்கிற ஜாதகமும் இல்லாத ஜாதகமும் ரெண்டும் இருக்கு இல்லைங்களா? இப்போ ரெண்டுக்குமே வந்து திருமணம் அப்படிங்கிறது வந்து பிரச்சனையா தான் இருக்கு. ஸோ இதுக்கு தீர்வு தான் என்னங்க சார்? ஜாதக இணைப்பு அப்படின்னு பார்க்கும்போது இப்போ தோஷம் இருக்கிற ஜாதகத்துக்கு எந்த மாதிரியான ஜாதகத்தை வந்து இணைக்கணும் சார்?
தோஷமான ஒரு ஜாதகத்துக்கு தோஷமான ஒரு பையன் ஜோடி ஜாதகத்தை வந்து சேர்க்கணுன்ற மாதிரி ஒரு ட்ரெண்டிங் ஒன்று ஓடிக்கிட்டு இருக்குது. அப்படி கிடையாது. அது கணித ரீதியாகவும் சரி உளவியல் ரீதியாகவும் தப்பான முறை தான்.
அஸ்ட்ரோ தமிழ் அன்பு நேயர்களுக்கு வணக்கம். நம்ம சேனல்ல தொடர்ந்து ஜோதிட ரீதியும் ஆன்மீக ரீதியும் பல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு ஜோதிட ரீதியான விஷயங்கள் பேசுறதுக்காக நம்ம கூட இன்னைக்கு ஆஸ்ட்ராலஜர் அருள்வேல் அவர்கள் இருக்கிறாங்க. வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
அண்ட் தொடர்ந்து நம்ம சேனல்ல நிறைய ஜோதிட ரீதியான பதிவுகள் நம்ம கொடுத்துட்டு வரோம். ரொம்ப இன்ஃபார்மேட்டிவான இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் நீங்களும் உங்க தரப்புலேருந்து கொடுத்துட்டு வரீங்க. நம்ம மக்களுக்கு அது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கு சார். அந்த வகையில இன்னைக்கு நம்ம ஜோதிட ரீதியா ஒரு சில விஷயங்கள் பேசலாம். இப்போ ஜாதகத்துல தோஷங்கள் அப்படின்னு சொல்லி இருக்கு இல்லைங்களா? இப்போ குறிப்பா செவ்வாய் தோஷம் அப்படின்னு சொன்னாவே இந்த திருமணம் சார்ந்த விஷயத்துல வந்து அது ரொம்பவே கஷ்டங்கள் கொடுக்குது. ஏன்னா இப்போ திருமணம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அது ஒரு திருமணம் ஸ்டார்ட் ஆகி அது முடிக்கிறதுக்குள்ள நிறைய விதமான ப்ராப்ளம்கள் வந்து ஃபேஸ் பண்றாங்க. இதுல தோஷமும் ஒன்று இருக்கு அப்படிங்கும் போது இன்னுமே பயப்படுறாங்க மக்கள். ஸோ அப்படி இருக்கும்போது இந்த செவ்வாய் தோஷத்தை பத்தி நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க சார்? இது ஜாதகத்துல எப்படி கண்டுபிடிக்கிறது?
நல்லது நல்லது, அருமையான கேள்விமா. அதாவது செவ்வாய்க்கு வந்து இன்னொரு பேருண்டு, மங்களம்னு பேர், மங்கள காரகன். அதாவது சுபகாரியங்கள் நடக்கிறதுக்கு பூரா அவர் தான் காரகராக இருக்கிறார். அப்போ திருமணம்ன்றது திருப்பு முனை, ஒரு ஒருத்தரோட ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, அது ஒரு திருப்பு முனையான காலம். இது வந்து திருமணத்துக்கு மட்டுமே பார்க்குறதுன்றது ஒரு பக்கம் சரிதான். ஏன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் வந்து முதல் நான் சொன்னது மங்களகாரன்னு சொன்னேன், திருமணம்னு சொல்லிட்டேன். அதற்கு அடுத்தபடியாக ஒரு ஆணுக்கு வந்து ஒரு வீரியம் இருக்கான்னு பார்க்குறதுக்கு அந்த செவ்வாய் தான். திருமணத்துக்கு வந்து தாம்பத்தியத்துக்கு வந்து வீரியம் ரொம்ப ரொம்ப மெயின். அதை மறை மறைபொருளாக அந்த இதில் கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி பெண்ணை பொறுத்த வரையில் ஆணுகிட்ட வீரியத்தை எதிர்பார்க்கிறோம், பெண்ணிட்ட வந்து அடக்கத்தை எதிர்பார்க்கிறோம். சரிங்களா? இந்த ரெண்டுமே இந்த செவ்வாய் தான் ரெண்டுக்குமே உங்களுக்கு வருவார். அப்படி பார்க்குறப்ப ஒரு ஜாதகத்தில் அது ஆண் ஜாதகமாக இருக்குன்னு வைங்களேன், அது நல்லதை செய்யணுன்ற அமைப்பில் இருக்கும் பட்சத்தில் அந்த ஜாதகனுக்கு வந்து ஆண்மையை குறிக்கும், ஆளுமையை குறிக்கும், குடும்பத்தை எப்படி கொண்டு போகணுன்ற அந்த நிர்வாக திறமை எல்லாமே. அதுக்கடுத்து அந்த செவ்வாய் வந்து தசையை குறிக்கும், உடல் வலிமையை குறிக்கும். இது எல்லாமே தேவையான விஷயந்தான் ஒரு வாழ்க்கைக்கு. அப்போ சுருக்கமாக இதனால தான் அந்த திருமண பொருத்தம் பார்க்குறப்ப இந்த செவ்வாய் தோஷத்துக்கு முக்கியத்துவம் தருவாங்க. அப்படி பார்க்குறப்ப இந்த செவ்வாய் எங்கெங்கே இருந்தால் நல்லது, எங்கெங்கே இருந்தால் கெடுதல்ன்றது பார்க்கலாம். அப்படி பார்க்குறப்ப சுருக்கமாக எங்கே இருந்தால் நல்லதுன்னு சொல்லிட்டாவே, இப்போ நான் சொல்கிறதுல நான் சொல்லாத இடத்துல இருந்தால் அது கெடுதல் செய்யும்ன்ற மாதிரி நம்ம வச்சுக்கிறலாம். பொதுவாக இப்போ பஞ்சாங்கத்திலாம் பார்த்தீங்கன்னா அந்த திருமண பொருத்தம்னு பார்க்குறப்ப இப்போ பதினோரு வகையான பொருத்தம், பதினாறு வகையான பொருத்தம்லாம் பார்க்க சொல்லிட்டு இதுக்கு மேலே ஜாதக ரீதியாகவும் பொருத்தம் பார்க்கணும்னு அந்த காலத்திலே வச்சுருக்கிறாங்க. ஏதோ புதுசாக இன்றைக்கெல்லாம் சொல்லலை, அந்த காலத்திலேயே சொல்லியிருக்கிறாங்க. அப்படி பார்க்குறப்ப மெயினாக அந்த இதில் என்ன சொல்லியிருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கும் பார்க்கணும், லக்னத்துக்கு பார்க்கணும், சந்திரன்லேருந்து எண்ணி பார்க்கணும், சுக்கிரன்லேருந்து எண்ணி பார்க்கணும்லாம் சொல்லுவாங்க. அது கடைசியில் இப்போ பார்க்குறப்ப ஒரு தெளிவு நமக்கு கிடைக்காது. அதுக்கு தான் என்ன செய்யலாம்னு போது இப்போ நான் சொல்கிறத ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். எந்த லக்னமாக இருந்தாலும் சரி, சரிங்களா? இந்த செவ்வாய் வந்து நான் சொல்கிற இடத்துலலாம் இருக்கக்கூடாது, இருந்தால் அவங்களுக்கு வந்து சிரமத்தை தரும்ன்ற மாதிரி நான் எடுத்துக்கிறலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ மேசம், அது எந்த லக்னமாக இருந்தாலும் சரி, இந்த ஏழாம் வீடா ஏழாம் வீடா வந்து செவ்வாய்க்கு இருக்கும் பட்சத்தில் ஏழாம் வீடு இப்போ மேசம், அங்கே வந்து செவ்வாய் இருக்கலாமா, ரிஷபம் அங்கே வந்து செவ்வாய் இருக்கலாமான்னு ஒரு கான்செப்ட் இருக்குது. அப்படி பார்க்குறப்ப மேசம் ஏழாம் வீடா வந்திருக்கு, அங்கே வந்து செவ்வாய் இருக்கக்கூடாது. என்ன சார் ஆட்சி வீடு தானே, அவர் தானே அந்த இயக்கிறவர், அங்கே இருந்தால் நல்லது தானே என்ற மாதிரி நினைக்க வேண்டாம். அங்கே வந்து இப்படி நினச்சே தான் நம்ம வந்து கெட்டு போயிடுறோம். சரிங்களா? அதனால் எந்த லக்னமாக இருந்தாலும் சரி, ஏழாம் வீடாக உங்களுக்கு வந்து மேசம் வந்துருச்சுன்னு வைங்க, அது வந்து துலா லக்னம் தான் ஏழாம் வீடாக மேசம் வரும், அங்கே வந்து செவ்வாய் இருக்கக்கூடாது.
இப்போ வந்து தனிச்சும் இருக்கக்கூடாது, கிரகத்தோட இணைவாகவும் இருக்கக்கூடாதுங்களா?
அதை பற்றி பிரச்சனை இல்லை.
இது இன்னொருக்கரோட சேர்ந்துருந்தா அது வந்து யோகத்தை கொடுத்துருமானா அப்படிலாம் கிடையாது. கண்டிப்பாக செவ்வாய் இருக்கக்கூடாதுன்றதுல எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. இதில் எந்த கிரகம் இருந்தால் இந்த செவ்வாயோட தாக்கத்தை மாற்றும் பார்த்தீங்கன்னா ராகு அல்லது கேது இருந்தால் மாற்றும். அதுக்கு அநேகமாக நம்ம அடுத்ததில் வரப்போ அதை நம்ம தெளிவாக பேசுவோம். இப்போ பார்க்குறப்ப மேசம் வந்து ஏழாம் வீடா வந்து அங்கே வந்து செவ்வாய் இருந்தால் அது வந்து முதல் தரமான செவ்வாய் தோஷம்னு சொல்லணும். அப்படிப்பட்ட அந்த ஜாதகர் வந்து ஆணாக இருக்கும் பட்சத்தில் அதிகமான காம இச்சை உடையவனாக இருப்பான். சரிங்களா? இதே இது பொண்ணாக இருந்தாலும் அதே அமைப்பில் தான் இருக்கும். அப்படி இருக்கிறப்ப அது வந்து குடும்ப வாழ்க்கைக்கு அவ்வளோ சரியாக வராது. அதிகமாக இருந்தாலும் தப்பு, அந்த ஆசாபாசம் இல்லாட்டினாலும் தப்புன்ற மாதிரி ஆகி போயிடும். இங்கே வந்து என்ன இப்போன்னா அது அபரிதமான அளவுக்கு அதிகமான ஆசாபாசங்களை கொடுத்து அவனை வந்து உடம்பை வந்து கெடுக்க வச்சப்படும். ஏன்னா அது வந்து நெருப்பு ராசி, மேசம்ன்றது நெருப்பு ராசின்றனால அவனை வந்து சீக்கிரத்தே அந்த வாலிபத்தை இழக்க வச்சப்படும். அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் தப்புன்னு ஆகி போயிடும். அதனால தான் அங்கே மேசம் வந்து ஏழாம் இடம் வந்து அங்கே செவ்வாய் இருக்கக்கூடாது. இதே இது ரிஷபம் ஏழாம் வந்தாலும் அங்கே வந்து செவ்வாய் இருக்கக்கூடாது. சரிங்களா? மிதுனமாக இருந்தாலும் இருக்கக்கூடாது. கடகமாக இருக்கிறப்ப தாராளமாக இருக்கலாம். கடகராசி வந்து ஏழாம் இடம் வந்து அங்கே செவ்வாய் இருந்தால் நல்லது செய்யும். இப்போ நம்ம நினைப்போம் அங்கே வந்து அவர் வந்து செவ்வாய் வந்து நீசமாக போயிடுறாரு, அவர் எப்படி நல்லது செய்வார்னா ப்ராக்டிக்கலாக நீங்கள் பாருங்கள், அற்புதமாக நல்லது செய்வார். அதற்கு அடுத்தபடியாக சிம்மம். சிம்மம்னு பார்க்குறப்ப தாராளமாக இங்கே செவ்வாய் இருக்கிறது அற்புதமாக இருக்கும். அந்த ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி நிர்வாக திறமை இருக்கிறவனாக இருப்பான், அவனுடைய உணர்ச்சிகளை கட்டுப்படுத்துகிறவனா கட்டுப்படுத்த தெரிஞ்சவனாக இருப்பான், எல்லாத்தையும் அனுசரித்து போகிறவனாக இருப்பான். குழந்தைய, மனைவி, கணவன் இப்படி எல்லாத்தையுமே அனுசரித்து போகிறவங்களா இருப்பாங்க. அதே மாதிரி கன்னி ராசிலையும் உங்களுக்கு வந்து இவர் இருக்கக்கூடாது, செவ்வாய் இருக்கக்கூடாது, துலாத்துலையும் இருக்கக்கூடாது, விருச்சகத்துலையும் இருக்கக்கூடாது. சரிங்களா? அதுக்கடுத்து தனுசுல இருக்கலாம். தனுசுல இருக்கிறவங்க அற்புதமாக இருக்கும். அதே மாதிரி மகரம், கும்பம் இங்கேயும் செவ்வாய் இருக்கக்கூடாது. சரிங்களா? அதுக்கடுத்து மீனம், மீனத்தில் வந்து செவ்வாய் இருக்கலாம். அப்போ சுருக்கமாக இப்போ நான் திரும்ப ஒரு தடவை சொல்கிறேன் பாருங்க. கடகத்தில் இருக்கலாம், சிம்மத்தில் இருக்கலாம், தனுசுல இருக்கலாம், மீனத்தில் இருக்கலாம். இந்த ராசியில் இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து செவ்வாய் நல்லது செய்வார். மற்ற எங்கே இருந்தாலும் கெடுதல் செய்வார் செய்வார். என்ன சார் மொத்தத்துக்கே நாலு ராசி தானே சொல்லியிருக்கிறீங்க, மற்ற எல்லாத்துக்குமே கெடுதல் செய்வாரா? நான் கண்டிப்பாக கெடுதல் செய்வார். அதுக்கு எக்ஸப்ஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே ராகு கேது இருக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து அந்த விதி விலக்கா சில விஷயங்கள் செய்வாங்க. அது நம்ம அடுத்த இதில் நம்ம பேசுவோம். அதே மாதிரி இது தோஷம்னு சொல்கிறத விட இப்போ தோசை நிவர்த்தியத்தை இப்போ நம்ம பேசியிருக்கோம். இந்த இந்த இடத்துல செவ்வாய் இருந்தால் அந்த தோஷம் நிவர்த்தியாகி யோகமாக போயிடும். மற்ற இடத்துலையும் செவ்வாய் இருக்கிறாருன்னு வைங்க, எங்கே எங்கே மேசத்தில் செவ்வாய், ரிஷபத்தில் செவ்வாய், மிதுனத்தில் செவ்வாய், கன்னியில், துலாத்தில், விருச்சகத்தில், மகரம் கும்பத்தில் செவ்வாய் இருந்தால் இது வந்து செவ்வாய் தோஷம்.
தோஷம்.
ஓகே. ஆ
மற்ற இடத்துல இருந்தால் செவ்வாய் யோகத்தை செய்வார்.
இப்போ வந்து இது பெண்களுக்கு மட்டும்தான் பார்க்கணுமா இல்லை ஆண்களுக்கும் சேர்த்து பார்க்கணுமா சார்?
அதாவது உண்மை சொல்கிறதா இருந்தால் இது வந்து பெண்கள் ஜாதகத்துக்கு தான் பார்க்கணும். காலபுருஷத்தில் என்ன சொல்லுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, மேசத்தை வந்து ஆணாக வச்சுக்கிடுவாங்க, சரிங்களா? அடுத்து வந்து அதுக்கு நேராக எதிர்ராசி வந்து துலாம், அது வந்து பெண்ணு, சரிங்களா? மேசத்துக்கு அதிபதி செவ்வாய் ஆண், இங்கே வந்து துலாத்துக்கு அதிபதி சுக்கிரன் பெண்ணு. அதனால தான் உங்களுக்கு வந்து அதிகபட்சம் நம்ம எதுக்கு பார்க்க சொல்கிறாங்க, பெண் ஜாதகத்தை தான் பார்க்கணும்னு சொல்லுவாங்க. பெண் ஜாதகத்துக்கு மட்டும் பார்க்கக்கூடாது, ஆண் ஜாதகத்துக்கும் கண்டிப்பாக பார்க்கணும். ஆமாம், ஏன்னா அவன் வந்து ஒழுக்கமாக இருக்கானான்றது இதை வச்சு தான் பார்க்கணும்.
இப்போ வந்து தோஷம் இருக்கிற ஜாதகமும் இல்லாத ஜாதகமும் ரெண்டும் இருக்கு இல்லைங்களா? இப்போ ரெண்டுக்குமே வந்து திருமணம் அப்படிங்கிறது வந்து பிரச்சனையா தான் இருக்கு. சோ இதுக்கு தீர்வு தான் என்னங்க சார்?
அது அந்த ஜாதகத்திலே கண்டுபிடிக்க முடியும். அதை விட நீங்கள் கேட்டதுக்குள்ளே இருக்கிற இன்னொரு ஒரு கேள்வி இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு பொண்ணுக்கு செவ்வாய் தோஷம், இப்போ நான் சொன்ன மாதிரி மேசம் ரிஷபம் இதெல்லாம் இந்த அமைப்புல செவ்வாய் இருக்குது. அப்போ இந்த ப இப்படிப்பட்ட பொண்ணுக்கு எப்படிப்பட்ட பையனை சேர்க்கறதுன்னா, இவன் இந்த பொண்ணுக்கே செவ்வாய் தோஷமாக இருக்குது, அப்போ பையனுக்கு அதே மாதிரி செவ்வாய் தோஷம் இருக்கிறப்ப சேர்க்கணுன்ற மாதிரிலாம் போட்டு நம்ம ஆளுங்க குழப்பிக்கிறதெல்லாம் உண்டு.
ஆஹ் இருக்கிற ஜாதகமும் சேர்த்துமா? ஆமா ஆமா.
இதை கொஞ்சம் யோசனை பண்ணி பார்த்தா நல்லாயிருக்கும்.
இப்போ வந்து ஜாதக இணைப்பு அப்படின்னு பார்க்கும்போது இப்போ தோஷம் இருக்கிற ஜாதகத்துக்கு எந்த மாதிரியான ஜாதகத்தை வந்து இணைக்கணும் சார்?
இப்போ மக்கள் மக்கள் மட்டும் இல்லை, ஜோதிடரும் சரி, இந்த தோஷமான ஒரு ஜாதகத்துக்கு தோஷமான ஒரு பையன் ஜோடி ஜாதகத்தை வந்து சேர்க்கணுன்ற மாதிரி ஒரு ட்ரெண்டிங் ஒன்று ஓடிக்கிறது இருக்குது. அப்படி கிடையாது. அது கணித ரீதியாகவும் சரி உளவியல் ரீதியாகவும் தப்பான முறை தான். இப்போ ஒரு தொழில் செய்கிறோம்னு வைங்களேன், ஒருத்தருக்கு வந்து பத்தாயிரம் நட்டமாகுது, இன்னொருத்தர் வர்றாரு, அவரும் ஒரு பத்தாயிரம் நட்டம் பண்ணுறாரு. அப்போ ரெண்டும் சேர்ந்துச்சுன்னா இருபதாயிரம் நட்டம் தானே வரும். அப்போ இந்த பத்தாயிரம் நட்டமானவர் அதை வந்து சரி பண்ணணும்னா ஒரு இருபதனாயிரம் ரூபா சம்பாதிக்கிற மாதிரி ஒரு ஆள் வந்தால் தான் ரெண்டும் நியூட்ரலைஸ் ஆகும் இல்லைங்களா? அப்போ என்ன செய்யணும்னா, ஒரு தோஷமான ஒரு ஜாதகத்துக்கு இப்போ செவ்வாய் தோஷம்னு எடுத்துக்கோங்க, இந்த ப ப பையன் ஜாதகத்துன்னு வச்சுக்கோங்க, பையன் ஜாதகத்தில் செவ்வாய் தோஷம் இருக்குதுன்னு இருக்குது. அப்போ இதை சரி பண்ணணும்னா அந்த பொண்ணு ஜாதகத்தில் செவ்வாய் நல்லதை செய்யணும்னு செவ்வாய் யோகம் இருக்கணும், அப்படி இருந்து சேர்க்கணும், அதுதான் கரெக்டாக வரும்.
யோகம் இருக்கணும். ஓகே. இப்போ வந்து தோஷங்கள் இருக்கிற ஜாதகம் இல்லாத ஜாதகம் அப்படின்னு சொல்லி இருக்கு இல்லைங்களா?
ஆமாம்
இப்போ ரெண்டு ஜாதகம் பொறுத்த வரைக்கும் மேரேஜ்ங்கிற ஒரு விஷயம் இழுபறியாவே இருக்கு இல்லையா?
ஆமாம்
நிறைய ப்ராப்ளம்ஸ் வந்து ஃபேஸ் பண்ணிக்கிட்டே தான் இருக்காங்க.
ஆமாம்.
ஸோ இதை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
அதாவது இன்னைக்கு இருக்கிற அமைப்புக்கு பார்த்தீங்கன்னா, முதல்ல வந்து ஒரு இருபது வருஷம் இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா பெண்கள் படிச்சிருந்தா கூட வேலைக்கு போகிறதுன்றது இல்லாமல் இருந்துச்சு. இன்றைக்கி வந்து பெண்களும் வேலைக்கு போகிறதுனால அவங்களும் அடிப்படை நம்ம சம்பாதிச்சா போதும், இது நம்ம வந்து வாழ்க்கையில் ஜெயிச்சிடலாம்ன்ற மாதிரி ஒரு இது இருக்குது. அந்த சூழல்லே கூட வளர்றாங்க, அம்மா அப்பாவும் அப்படி தான் வளர்க்குறாங்கன்ற மாதிரி இருக்குது. அந்த விட்டு கொடுத்து போகிற தன்மைன்றது கொஞ்சம் கம்மியாக இருக்குது.
இந்த பையங்கள்கிட்டையும் அந்த ஈகோ ஒன்று இருக்குது. யாராவது ஒரு ஆள் விட்டு கொடுத்து போகணும். அது ஒரு நடைமுறை கலாச்சாரம் அப்படி இருந்தால் கூட ஜாதக ரீதியாக நம்ம அதை பார்க்கணும். ஜாதக ரீதியாக பார்க்குறப்ப பொண்ணு கொஞ்சம் வீம்பு பண்ணுற பிள்ளையா இருக்குன்னு இப்போ நம்ம நாங்களே பார்க்குறப்ப என்ன செய்வோம், பொண்ணு ஜாதகத்தை பார்க்குறோம். அது படித்து படிக்காமல் இருந்தால் கூட படிக்காமல் இருந்தால் கூட அந்த பொண்ணு வந்து அட்ஜஸ்டபிள் டைப்பாக அனுசரித்து போகிற தன்மையாக இல்லை வந்து ரொம்ப வீம்பு பண்ணுற பிள்ளையான்னு பார்க்குறோம். அந்த பிள்ளை ஜாதகத்தை பார்க்குறப்ப வீம்பு பண்ணுற பிள்ளையா தெரியுதுன்னா, அடுத்து இந்த பையன் ஜாதகத்தை பார்க்குறப்ப அவன் அனுசரித்து போகிற மாதிரி இருக்கான்னு பார்ப்போம். அவன் அவன் பெரிய நல்லபடி பண்ணி நல்ல வேலை இருந்தால் கூட குடும்பம் சேர்ந்து இருக்கணும்னா அனுசரணை வேணும் இல்லையா? அந்த மாதிரி பார்த்து தான் சேர்ப்போம். யாராவது ஒரு ஆள் அனுசரணையாக இருக்கணும். ரெண்டு பேருமே இதாக இருந்தால் இந்த மாட்டு வண்டி வெவ்வேறு திசையில் போகிற மாதிரி ஆகி போயிடும்.
இந்த தோஷம் எல்லாமே வந்து திருமணம் நடக்கக்கூடிய அந்த காலகட்டத்துல தான் இது வந்து வெளிப்படுத்துமா அந்த பலன்கள் எல்லாமே? இல்லைன்னா இது சிறு வயதிலேயே இல்லைன்னா டீனேஜ் பருவத்துல இந்த பருவத்துல எல்லாம் அந்த தோஷங்கள் ஏதாவது வேலை செய்யுமா, இல்ல திருமணத்துக்கு மட்டும்தானா? இந்த
திருமணத்துக்கு மட்டும்தான். இப்போ இப்போ பாருங்க, ஒரு இந்த டைவர்ஸ் ஆனதெல்லாம் பாருங்க, அந்த பையன் அருமையான பையனாக இருக்கான். சுற்று சொந்த பந்தத்துலேருந்து பக்கத்து வீடு எதிர்த்த வீட்டுலேருந்து எல்லாருமே அருமையான பையனுங்கன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி அந்த பொண்ணை பற்றியும் கேட்டால் அப்படித்தான் சொல்லுவாங்க. ஆனால் இவங்க ரெண்டு பேர்த்துக்கு மட்டும் சேராது. அது அந்தரங்க வாழ்க்கையில் கம்ப்ளீட்டாக இருக்காது. ஒரே பெட்ரூமில் தனித்தனியாக இருந்தாலும் வருஷ கணக்கில் இருக்கிற ஆள்லாம் இருக்கிறாங்க. ஏன்னா அங்கே வந்து உடல் ரீதியாக மட்டும் கிடையாது, உணர்வு பூர்வமாகவே வித்தியாசம். இன்னும் பச்சையாக சொல்கிறதா உன்னைய பார்த்தாவே எனக்கு பிடிக்கலைன்னு சொல்கிற பிள்ளைகளாக இருக்கிறாங்க. அதே மாதிரி பையங்க சொல்கிறவங்களும் இருக்கிறாங்க. இதெல்லாம் ஜாதகத்தை பார்த்தோன்னே கண்டுபிடிக்க தெரியும்னு இந்த ஜோசியர்களுக்கு தெரியணும். ஆனால் தொண்ணூறு சதவீத ஜோசியர்கள் வந்து குறிப்பாக தொழில்முறை ஜோசியர்கள் வந்து அந்த அளவுக்கு தகுதியாக இருக்கிற மாதிரி தெரியலை. அதனால தான் பிரச்சனை வருது. தகுதியாக இருந்தேன்னா இந்த பிரச்சனையே வரக்கூடாது இல்லையா? ஆ இது நம்மளாலும் என்ன செய்கிறாங்க, இந்த பதினோரு பொருத்தம் பார்த்துவிட்டு செவ்வாய் இப்போ நான் சொன்ன மாதிரி மேலோட்டமாக பார்த்துக்கிட்டு கடைசியில் இன்னொரு இந்த ஜோசியை தப்பிக்கிறதுக்கு ஒரு வேலையும் செய்வான். என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சின்ன தோஷம் இருக்குது, கோயிலில் வச்சு கல்யாணம் பண்ணுவோம், இல்லாட்டின்னு ஒரு பரிகாரம் பண்ணணும், ஒரு இருபதனாயிரம் முப்பதாயிரம் ஆயிரம் அப்படின்னு சொல்லி அதையும் வாங்கி செஞ்சிருவேன். செஞ்சு விட்டு நாளைக்கு நல்லா இருக்குன்னு வைங்களேன், நான் செஞ்ச அந்த பரிகாரத்தினால தான் இப்போ நல்லா இருக்கிறாங்கன்னு சொல்லிக்கிடுவேன். ரெண்டு பேர்த்துக்கு சிக்கல் ஆகிப்போகுதுன்னு வைங்க, நான் என்ன செய்கிறது, நான் பார்த்து சாமிக்கு செய்ய வேண்டியதெல்லாம் செஞ்சேன், சாமியே கவனிக்கலை, நான் என்ன செய்கிறதுன்ட்டு அவனு அதுலேயும் தப்பிச்சுட்டு போயிடுவான். மாட்டிட்டு முடிக்கிறது யார்? அந்த சின்னஞ்சிறுசு தான். அதனால் இந்த ஜோசியர்களுக்கு வந்து இருக்கல ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு இடம், ஒரே ஒரு இடம் இதுதான். எதுங்க? இந்த திருமண பொருத்தம் பார்க்குறோம் பார்த்தீங்களா, அதில் வந்து ரொம்ப ரொம்ப சீரியஸாக இருக்கணும். அதுக்காக ஜோதிடத்தை முழுமையாக படிச்சுக்கிறணும். மற்றபடி மற்ற எல்லாத்துல வேணாலும் தப்பிச்சுக்கரலாம். இப்போ வந்து ஒருத்தர் வந்து கோடி கோடியாக பணம் போட்டு ஒரு தொழில் பண்ணுறான், நட்டமாயிட்டா கூட அடுத்து இன்னொரு நல்ல டைம் வந்து சம்பாரிச்சு போடுவாங்க. ஆனால் திருமண வாழ்க்கைன்றது அப்படி கிடையாது.
இப்போ வந்து தோஷம் அப்படின்னு பேசிட்டு இருக்கோம் இல்லைங்களா? ஆஹ் இப்போ தோஷம் உள்ள ஜாதகத்துக்கு வந்து திருமணம் நடக்கிறதே வந்து தாமதமா நடக்குது. ஒரு சிலருக்கெல்லாம் வந்து ரொம்பவே தாமதமா நடக்குது. அதுக்கு காரணம் இந்த தோஷமா இல்ல அவங்களோட ஜாதக அமைப்பா சார்?
தோஷம் தான் ஃபஸ்ட்டு. அதுக்கடுத்து இவனுக்கு இப்போ தான் கல்யாணம் நடக்கும்ன்றது அந்த ஜாதகத்தில் இருக்கும், அந்த காலகட்டத்தில் நடக்கும். அதுக்கு அடுத்து இவன் வந்து இப்படித்தான் இருப்பேன்றது ஜாதகத்தில் தெரியும். ஆனால் அதில் என்ன ஒரு சின்ன கடவுளாக பார்த்து இந்த காலகட்டத்தில் திருமணம் செய்யாமல் இருந்தால், இப்போ ஒரு பஸ்ஸு வருது, இந்த பஸ்ஸை விட்டுட்டு அடுத்த பஸ்ஸில் போனால் நல்லா இருக்கும், இன்னும் சிலருக்கு அந்த ஃபீலிங் வரும் இல்லைங்களா? அது மாதிரி இந்த ஒரு டயம் வருது, இந்த டயத்தை விட்டுட்டு அடுத்த டயம் நல்ல டயம் வர்றப்ப திருமணம் செய்யலாம்ன்ற மாதிரி அதை ஜோசியரும் கண்டுபிடிக்க தெரியணும். அப்படி செய்கிறப்ப கண்டிப்பாக தப்பிச்சுக்கிடுவாங்க. இந்த மாதிரி கெட்ட நேரம் ஓடுது பார்த்தீங்களா, பிரிவினை வருது பார்த்தீங்களா, இந்த ரெண்டு பேர்த்துக்கும் அந்த ஜோடி பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டாம் இடம் கெட்டு போயிருக்கும், பனிரெண்டாம் இடம் கெட்டு போயிருக்கும். அந்த காலகட்டத்தில் திருமணம் நடக்கும். இது எதுக்கு நடக்குது? இந்த பஞ்சாயத்துக்காகவே அந்த திருமணம் நடக்கும். ரெண்டு பேர்த்துக்குள்ள கல்யாணம் ஆகி ரெண்டு பேர்த்துக்குள்ள பிரிவினை ஆகி போயிருன்றதுக்காகவே நடக்கும். இதை ஜோசியர் கரெக்டாக கண்டுபிடிச்சி பச்சையாக சொல்லணும், உன் பொண்ணுக்கு இப்போ திருமணம் செய்யக்கூடாது, அருமையான பையனாக இருப்பான், இதை விட நான் நல்ல பொண்ணுலாம் பையனாக அமைய மாட்டேன்ற மாதிரி நினைப்பீங்க. ஆனால் இந்த காலகட்டத்தில் செய்யாத, இந்த ஒரு ஆறு மாதம் தள்ளி போட்டு செய்யுங்கன்னு சொல்லுறது ஜோசியரோட கடமை.
இந்த காலகட்டம் அப்படின்னு சொல்றீங்கல்ல, இது வந்து என்ன என்ன குறிக்குது? ஃபார் எக்ஸாம்பிள் தசாபுத்தியை குறிக்குதா இல்ல என்ன குறிக்குது?
ஆமாம், தசை புத்தியை குறிக்கும், கோச்சாரத்தையும் குறிக்கும். இந்த ரெண்டையும் வச்சு தான் நம்ம வந்து நேரத்தை நல்ல நேரம்னு முடிவு பண்ணுறது இந்த ரெண்டை வச்சு தான். முதல் வந்து அவனோட அடிப்படை ஜாதகம், அதுக்கடுத்து இப்போ நடக்கக்கூடிய தசை புத்தி, அதுக்கடுத்து அவனுடைய கோச்சாரம், இது எல்லாம் சேர்ந்து தான். இன்னும் சொல்கிறதா இருந்தால் கோச்சாரம்லாம் பார்த்து கல்யாணம்லாம் நடந்துருச்சு. இந்த பிராமின்லாம் பார்த்தீங்கன்னா சாந்தி முகூர்த்தம்னு ஒன்று வைப்பான் பாருங்க. ஏன்னா இந்த தாலி கட்டுறது கூட கொஞ்சம் கூட குறைய டைம் ஆகி போயிடும். இந்த சாந்தி முகூர்த்தத்துக்கு அதை பற்றி விரிவாக நம்ம பேசுவோம். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். கல்யாணமாகி மூணு மாதம் நாலு மாதம்லாம் தள்ளி சாந்தி முகூர்த்தம் நடக்கிறதெல்லாம் உண்டு. அந்த நல்ல நேரம் வர்றதுக்காக காத்துக்கு இருப்பாங்க. அதே மாதிரி இந்த திருமணம்ன்றது ஏதோ ஒரு மிகப்பெரிய சைக்காலஜிக்கல் விஷயம். இது வந்து இவங்களுடைய ஒரு ஆணும் பெண்ணும் அவங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு ஆசையை தீர்த்துக்கிறதுக்காக இல்லவே இல்லைன்னு தான் இந்து ஜோசியம் சொல்லுது. அதுக்காக கல்யாணம் பண்ணிக்கிறோம்ன்ற அவசியமே இல்லைன்னு பச்சையாக சொல்கிறேன். திருமணம் பண்ணிக்கிறத வந்து சந்ததி விருத்திக்காகத்தான், அந்த சந்ததி விருத்திக்காகத்தான், சரிங்களா? அப்போ எப்போ இவங்க சேர்ந்தா ஒரு நல்ல குழந்தை பிறக்கும், அதெல்லாம் பார்த்து தான் அந்த முகூர்த்தம் குறிக்கிறதுக்காக வரும், சரிங்களா? அதனால் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து அடிப்படை ஜாதகம், அதுக்கடுத்து தசை புத்தி, அதுக்கடுத்து கோச்சாரம், இந்த மூணுமே பார்த்து சரியாக சேர்க்கணும்.
ஓகே சார், இப்போ வந்து தோஷம் இருக்கிற ஜாதகம் இல்லாத ஜாதகம் இந்த ரெண்டுக்குமே வந்து திருமணம் எவ்வளவு சீக்கிரம் அமையறதுக்கு வாய்ப்பு இருக்கு சார்?
அது வந்து அந்த ஜாதகத்தில் இருக்கும். அது வரைக்கும் இப்போ இந்த மக்கள் காத்துக்கிட்டு இருக்கணும். சரி, இப்போ ஒரு வருஷம் ஆகிட்டாலும் பரவாயில்ல, நல்ல நேரத்தில் செஞ்சு வைக்கணுன்ற முடிவு பண்ணுறது இவங்க கையில் தான் இருக்குது. அது எப்படி சார் இத்தனாம் தேதி தான் கல்யாணம் நடக்கணும், அப்போ மட்டும்தானே நடக்கணுன்றதெல்லாம் கிடையாது. ஆப்ஷன் இருக்கு அங்கே, இந்த டயத்தில் செஞ்சிடலாம், இந்த டயத்தை விட்டுட்டோம்னா அடுத்து மூணு வருஷம் நாலு வருஷம் அப்படிலாம் அந்த ஜாதகத்தில் தெரியும். நம்ம அதுக்கேற்ற மாதிரி நம்ம பிளான் பண்ணி செய்யணும்.
குறிப்பா இந்த தசா அப்படின்னு ஏதாவது இருக்கா சார்?
அப்படிலாம் கிடையாது.
இப்போ லக்னத்துல இருந்து கால்குலேட் பண்ணுமா, இல்ல இதை எப்படி கால்குலேட்?
கண்டிப்பாக லக்னத்துலேருந்து தான் பார்க்கணும், அதில் ஒன்றும் மாற்றம் கிடையாது. அதேமாதிரி சுக்கிர தசை வந்துச்சுன்னா அள்ளி கொடுத்துட முடியாது. நம்ம ஜோசியம் பூரா சுக்கிர தசை சுக்கிர புத்தி அள்ளி கொடுத்துட முடியும். சனி தசைன்னு பார்த்துட்டாவே ஒதுக்கிடுவான் ரொம்ப மோ. அதேமாதிரி ராகு தசையை அதுவும் மோசம்ன்றுவான், சூரிய தசையும் மோசம்ன்றுவான். இந்த சுக்கிர தசையும் குரு தசையும் நடந்தால் அபரிதமான சந்தோஷம் ஜோசியனுக்கு வந்துடும், வாடிக்கையாளர்களுக்கு வந்துடும். ஆனால் இருக்கிற ஆள் பூரா சிரமப்படுற மாதிரி எங்கன்னு வந்து சுக்கிர தசையும் குரு தசையும் நடக்கிறவனுக்கு தான் ரொம்ப ரொம்ப அலக்களிப்பு இருக்கும். நீங்கள் இந்த முகூர்த்தம் குறிக்கிறோம் பார்த்தீங்களா, இதில் பார்த்தீங்கன்னா சுக்கிரனையும் சுப சுபர் நட்சத்திரம்னு சொல்கிறோம், அதே மாதிரி குருவையும் சொல்கிறோம். ஆனால் இந்த ரெண்டு நட்சத்திரத்துலையும் முகூர்த்தமே இருக்காது, முகூர்த்தமே இருக்காது. அப்போ அது எங்கேயோ மறைமுகமாக சொல்லி வச்சிருக்கிறாங்கல்ல, அந்த மாதிரி எல்லாமே பார்த்து தான் செய்யணும்.
இப்போ வந்து தசாபுத்தி கால்குலேட் பண்ணும்போது இது குறிப்பிட்ட வருஷம் வரைக்கும் அவங்களோட லைஃப் பீரியட் வந்து நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லைங்களா? கல்யாணத்துக்கு அப்புறம் இத்தனை வருஷம் ஆண்டுகள் வந்து கால்குலேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி, ஒரு நீண்ட ஆயுள் இருக்கணும் அப்படின்னு சொல்லி.
ஆ நல்ல கேள்வி, அருமையான.
ஸோ இதை வந்து எப்படி நீங்க கால்குலேட்?
ஆ இப்போ ஒரு சொத்து வாங்குறோம்னு வைங்களேன், நம்ம ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் போய் வில்லங்கம் போட்டு பார்ப்போம். கடந்த ஒரு முப்பது வருஷத்துக்காவது இந்த சொத்து மேலே ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கான்னு பார்ப்போம். அந்த டிரான்சாக்ஷன் பூரா பார்க்குறது. அதே மாதிரி இப்போ ஒரு பொண்ணு வீட்டுக்காரவங்களோ மாப்பிள்ளை வீட்டுக்காரவங்களோ நம்மள்ட்ட வந்து ஜாதகம் பார்க்க வர்றாங்க. எதுக்காக வர்றாங்க? ஒரு பொண்ணு வீட்டுக்காரர் வர்றான்னு வைங்களேன், அந்த வரப்போகிற குறைஞ்சபட்சம் ஒரு இருபது வருஷத்துக்காவது ரெண்டு பேர்த்துக்குள்ள எந்த ஒரு பிரச்சனையும் வந்துடக்கூடாது. குழந்தை பாக்கியம் கிடைச்சிடணும் இல்லைங்களா? ஒரு வசதி வாய்ப்பு கொஞ்சமாக இருக்கணும். வசதி வாய்ப்பு இருக்கோ இல்லையோ எந்த ஒரு சிக்கல் சிரமும் இருந்துடக்கூடாதுன்றதுக்காகத்தான். அப்போ இனி வரக்கூடிய முத பொருத்தம்லாம் பார்த்துட்டோம். அதற்கு அடுத்தபடியாக இன்னும் வரப்போகிற இருபது வருஷத்துக்கு நடக்கக்கூடிய தசை புத்திகள் வந்து அவங்களுக்கு வந்து சாதகமாக இருக்கான்னு பார்க்கணும். ஏதோ கல்யாணமே ஒரு வருஷத்துக்கு நல்லா இருந்தால் எல்லாம் சரியாக போகன்றது கிடையாது. இருபது வருஷத்துக்கு நல்லா இருந்தால் தான் சேர்க்கணும். இப்போ நான்லாம் ஜாதகம் பார்க்குறோம்னா கண்டிப்பாக வந்து அந்த மாதிரி தான் பார்க்குறேன். நான் ஒரு நூ இப்போ இருபது ஜாதகம் பொருத்தம் பார்க்க கொடுத்தா கூட அதில் ஒரு ஜாதகம் ரெண்டு ஜாதகம் தான் நல்லா இருக்குன்னு எடுத்து தருவேன். என்ன சார் இருபது ஜாதகம் கொடுத்தேன் முப்பது ஜாதகம் கொடுத்தேன் ஒரு ஜாதகம் தான் கொடுக்குறீங்களான்னு சொல்லுவாங்க. எனக்கு தெரிஞ்சது இவ்வளவு தான். அந்த மாதிரி செஞ்சு செஞ்சாதான் நமக்கும் சந்தோஷம் இருக்கும், அவங்களுக்கும் சந்தோஷம் இருக்கும்.
ரொம்ப விலாவரியா செவ்வாய் தோஷத்தை பத்தி நம்ம நேயர்களுக்காக சொல்லியிருக்கீங்க சார். ஸோ இதே மாதிரி அடுத்த ஒரு சிறப்பான நேர்காணல்ல சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.
சந்தோஷமா சந்தோஷம் சந்தோஷம்.